அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. முதல்ல கடந்த வார கதை நேரத்தில் நாம பார்த்த கு ப ரா அவர்கள் எழுதிய விடிந்ததா அந்த கதை பற்றின என்னுடைய கருத்தை சொல்லிட்டு இந்த வார கதை நேரத்துக்கு போகலாம் அப்படின்னு நிறைய நண்பர்கள் இதை பற்றி கருத்து போட்டிருந்தாங்க. ஒரு நண்பர் என்ன சொல்லியிருந்தாரு, தம்பியை பொறுத்த வரைக்கும் அப்பா அக்காவோட தொல்லை ஒழிஞ்சுதுன்னு நினைச்சிருப்பான் அப்படின்னு எழுதியிருந்தாரு. அதுவும் சாத்தியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நண்பர் ரகு என்றாமன் கேட்டிருந்தாரு, இந்த மூட நம்பிக்கைகள், சகுனம் பார்ப்பது இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்றத கதையுடைய கருத்தா அப்படின்னு. அது அப்படி இல்லை, அதை நான் சொல்றேன் கொஞ்ச நேரத்தில். முதல்ல நண்பர்கள் இங்கு எழுப்புகின்ற சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் வந்து நான் அவர்களுடைய சொந்த கருத்தாவே எடுத்துக்கிறது கிடையாது. சமுதாயத்தில் இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய இடங்கள்ல எழுப்பப்படுகின்றது. அதை அவங்க இங்க கொண்டு வராங்க. ஒரு ரெப்ரசன்டேட்டிவா, ஒரு தூதுவராக தான் நான் பார்க்கிறேன். அதனால அவங்க மேல எனக்கு எந்த விதமான வருத்தமோ கோபமோ ஒண்ணுமே கிடையாது. சொல்லப்போனா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி கேள்விகளை இங்க கொண்டு வரும்போது தான் இதை எப்படி எதிர்கொள்வது, எப்படி இதுக்கு சரியாக பதில் சொல்வது அப்படின்றத நம்மால வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த விதத்துல நண்பர்களை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகின்றேன். அதே மாதிரி தான் நண்பர் நாகூர் ரங் எஸ் அவர் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தார், பிராமணர்கள் ஆட்டுக்கறி சாப்பிட்டார்களா அப்படின்னு. அதுக்கு நம்ம பதில் கொடுத்திருந்தோம். அண்ட் அவரும் அவருடைய கமெண்ட்டை மறுபடியும் போட்டிருக்காரு. ரொம்ப நன்றி நண்பரே. மறுபடியும் சொல்றேன், இது உங்களுடைய கேள்வியாக நான் எடுத்துக்கொள்ளவில்லை, சமுதாயத்தில் பொதுவாக எழுப்பப்படுகின்ற கேள்வி. சொல்லப்போனா சமீபத்தில் ஒரு சர்ச்சை வந்தது, ஸ்ரீராமர் அசைவம் சாப்பிட்டாரா அப்படின்னு. இதுக்கு பைனரியா ஆமாம் இல்லை அப்படின்னு ரெண்டு விதமான பதிலும் இருந்தது. இது ஒரு பெரிய சர்ச்சையா போயிட்டு இருந்தது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எப்படி பதில் சொல்லணும் அப்படின்னா, அவர் சாப்பிட்டா உனக்கு என்ன, சாப்பிடாட்டா உனக்கு என்ன? ஸ்ரீராமரை கடவுளா கும்பிடுற ஒருத்தனுக்கும் இந்த மாதிரி கேள்வி வந்ததில்லை. ராமர் பொய், ராமாயணம் கட்டுக்கதை இப்படின்னு சொல்றவனுக்கு தான் இந்த கேள்வி வருது. ஆனா ராமர் கட்டுக்கதை அப்படின்னு சொல்றவன் தான் ராவணன் என் முப்பாட்டன்னு சொல்லி நிற்கிறான். என்னங்கடா லாஜிக் இது? நீ ராமனை கும்பிடுறியா? கும்பிடுற அப்படின்னா உனக்கு இந்த கேள்வியே வராது. கும்பிடல அப்படின்னா உனக்கு என்னத்துக்கு இந்த பதில், தேவையே இல்லை, போயிட்டு வா அப்படின்னு இவங்களெல்லாம் புறங்கையால தள்ளிட்டு போகணும். அதுதான் சரியான அப்ரோச்சா இருக்க முடியும். அதை விட்டுட்டு ஆமாம் இல்லைன்னு நாம எதுக்கு இதெல்லாம் அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்ற. இப்போ இப்படி ஒரு கம்பாரிசன் பாருங்க. நீங்க வந்து ஒரு சினிமா நடிகரை ஆஹா இவர் தான் சூப்பர் ஹீரோ அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆறு ஒரு அரசியல் தலைவர் ஆஹா இவர் தான் வந்து உன்னதமான தலைவர் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ அவங்கள பத்தி இது பாருங்க, இது இப்படி இருக்கு அப்படி இருக்கு, இது சரியில்லை அப்படின்னு எதை கொண்டு வந்தாலும் நாம் அதை ஏற்றுக்கவே மாட்டோம். இது வேற, அவர் வந்து என்னுடைய ஹீரோ ஆர் என்னுடைய தலைவர், அதை பத்திலாம் நீ பேசாத.
நாம் அங்கே டிஃபெண்ட் பண்ண போக மாட்டோம், அவனுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்க மாட்டோம். புரியுதுங்களா? அழியக்கூடிய மனுஷங்களுக்கே இப்படி அப்படின்னா எல்லாரையும் படைத்து காப்பாற்றுகின்ற அந்த இறைவனுக்கு நம்மளுடைய டிஃபென்ஸ் தேவையில்லை. இந்த மாதிரி கேட்குறவங்கள உனக்கு என்னத்துக்குடா பதில் சொல்லணும், உன் வேலையை பார்த்துக்கின்னு போடா அப்படின்னு அப்படி தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இதுதான் சரியான அப்ரோச்சா நான் நினைக்கிறேன் நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி தான் நண்பர் நாகூர் ரங் எஸ் அவர் கேட்ட கேள்விக்கும் அந்த பொதுவெளியில் எழுப்பப்படுகின்ற கேள்வியாக எடுத்துட்டு நாம் இதுக்கு பதில் சொன்னேன். இனிமேல் யாராவது அப்படி கேட்டால் சரி அதுக்கு என்ன அப்போ அதோட முடிஞ்சு போச்சு. ரைட், இப்போ அந்த விடிந்ததாக போகலாம். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் டென்ஷன் இன்னைக்கு நிறைய அந்த வார்த்தை அடிபடுகின்றது. அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டது கிடையாது. ஒரு காரியம் இப்படி ஆகுமா அப்படி ஆகுமா, அது அந்த காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் தான் நமக்கு வந்து ஐயோ என்ன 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 ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படின்னு பதை பதைத்து போயிடுவோம். அது நடந்து முடிந்தாச்சுன்னா இந்த மாதிரியோ இல்லை அந்த மாதிரியோ அதுக்கப்புறம் அந்த டென்ஷன் போயிடும். We have to face the reality. இதுதான் வாழ்க்கையின் நிதர்சனம். என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர், அவருடைய தந்தை அவர் காலமான சமயத்தில் வந்து ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டார். தந்தையோட ரொம்ப அட்டாச்சு அவர். அந்த சமயத்தில் நம்ம நண்பரை இன்னொருத்தர் வந்து ஒரு சுவாமிஜி கிட்ட கூப்பிட்டு போறார். அந்த சுவாமிஜின்னு சொல்லப்படுபவரும் ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அன்றைக்கு நண்பரை அவர் டீல் பண்ண விதம், அவருக்கு சொன்ன அறிவுரை அப்படின்ற விஷயத்துல அவர் எங்கேயோ வசந்துட்டாருன்னு தான் சொல்லணும். அவர் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கார், இந்த மாதிரிங்க ஒரு அப்பா தவறிட்டார், அதுலேருந்து வந்து ஒரு ரொம்ப மனசு வெறுத்து போயிருக்காரு அப்படின்னும் போது சொல்லுங்கோ அப்படின்ன உடனே சொல்கிறான், எங்கள் அப்பா எனக்கு அப்படிலாம் பண்ணார், அது பண்ணார், இது பண்ணார், அவர் பிரிஞ்சு போனால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு எல்லாம் சொல்லி முடித்த உடனே அவர் என்ன பண்ணாராம், ஒரு இந்த சாக்லேட் பார் சாக்லேட் இருக்குல்ல, அதை எடுத்து கொடுத்தாராம். என்னங்க நான் என்ன சொல்லி நிற்கிறேன், நீங்கள் வந்து சாக்லேட்டை கொடுக்குறீங்க அப்படின்னு நண்பன் கேட்டுட்டான். அவர் என்ன பண்ணாராம், பரவாயில்ல இதை பிரித்து இப்போவே சாப்பிடு அப்படின்னாராம். சரின்ட்டு அவன் அதை கிழிச்சு கட கட கடன்னு கடிச்சு முழுங்கிட்டான் முழுசையும். எப்படி இருந்தது சாக்லேட்டு? இது என்ன கேள்வி இது, சாக்லேட்டு ஸ்வீட்டாக தான் இருக்கும், உனக்கு தான் வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இப்போ சாக்லேட் கசக்கணும்ல, அது மட்டும் எப்படி இனிக்குது அப்படின்னாராம். நண்பருக்கும் புரிஞ்சிடுச்சு, ஒன்றும் பேசலை, திரும்பி வந்துட்டார். இதுதான் நிதர்சனம். நாம நினைச்சிட்டு இருக்கோம், ஆனால் life has to go on. நம்ம வாழ்க்கையில நாம வந்து வளர்கின்ற காலகட்டத்தில் அந்த முந்தைய தலைமுறை அவர்களை எல்லாம் வந்து இழந்திருப்போம், இழந்து கொண்டிருக்கின்றோம், இனி இழப்போம். அதே மாதிரி நம்மளை அடுத்த தலைமுறை இழக்கும். இதுதாங்க வந்து உலக நீதி.
இப்போ இந்த விஷயத்துல அந்த கணவனுக்கு என்ன ஆயிடுச்சோ, அவன் நல்லா இருக்கணுமே நல்லா இருக்கணுமே அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தான். ஆனா அங்க வந்து போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கரெக்டு முடிஞ்சு போச்சு, இனிமே ஆகிற காரியத்தை பார்க்க வேண்டியதுதான். வாத்தியாருக்கு சொல்லணுமா, யார் யாருக்கு சொல்லணும், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் முதல்ல சொல்லி அனுப்பணும், இதானே, அவ்வளோதான். நம்ம வயிறுன்னு ஒன்று இருக்கு. அந்த உடம்பு வீட்டில் இருக்கிற வரைக்கும் எல்லாரும் அழுதுட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க முடியுது, அப்படி காப்பி பின்பக்கமாக வரும், எல்லாரும் போய் குடிச்சிட்டு வருவாங்க. அந்த மாடு எடுத்துட்டு போயாச்சுன்னா வந்து குளிச்ச பிறகு முதல்ல அங்கே சமையல் தான் நடக்கும். ஏன்னா அவர் போயிட்டாருன்றதுக்காக எல்லாரும் அவங்க கூடவே போயிட முடியுமா? நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, அதை வாழ்ந்தே தீர வேண்டும். அந்த இறைவனா கூப்பிட்டு ஆ நீ கிளம்பு அப்படின்னு சொல்ற வரைக்கும் நமக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. கொடுக்கறதும் அவனே, எடுக்கிறதும் அவனே. இது வந்து அந்த சிவராமையருக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுக்கும் பொருந்தும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா அப்படின்னு பயந்துட்டே இருக்கிறத விட எப்படி நடந்தாலும் என்னால் அதை ஃபேஸ் பண்ண முடியும், பண்ணி ஆகணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா லைஃப் is very simple. இதுதான் இந்த கதை சொல்லும் கருத்து நண்பர்களே. அக்ரகாரத்து பூனை, இது வந்து ஒரு மனுஷன் அவருடைய அந்த இளம் பிராயத்து நினைவுகளை அசை போடுவதா எழுதியிருப்பார் ஜெயகாந்தன். இது வந்து அவருடைய சொந்த ஊர் கிராமம், அந்த அக்ரகாரத்தை பற்றி நினச்சி பார்க்குறார். அதுவும் அக்ரகாரத்தில் இருக்க தெரு ரொம்ப அழகாக இருக்குன்றாரு. அக்ரகாரத்து மனுஷாலாம் ரொம்ப அழகாக இருப்பா அப்படின்றாரு. அந்த அழகுக்கு ஒரு அருமையான அழகான டெஃபினேஷன் கொடுக்கிறார் ஜெயகாந்தன். எந்த நினைவு உங்களுக்கு சுகம் அளிக்கின்றதோ அது அழகு அப்படின்றாரு. இந்த ஜெனரேஷனுக்கு இந்த தமிழ் கூட புரியாது அப்படின்னு நினைக்கிறேன். எதை நினச்சிங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குதோ அதெல்லாம் அழகு, போதுமா? இதை விட ஒரு அருமையான டெஃபினேஷன் யாருமே கொடுக்க முடியாது. அவங்க ஊரில் ஒரு குளத்தங்கரை இருக்கான். அங்கே இவன் போகும்போது பெண்கள்லாம் வந்து குளிச்சுட்டு துணி துவைச்சுட்டு இருப்பாங்களாம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த படித்துறை, ஆண்கள் படித்துறை பெண்கள் படித்துறைன்னு இருக்கும். ரெண்டுத்துக்கு நடுவில் செவுரு இருக்கும். அதில் இவனுடைய நண்பர்கள் வெங்கிட்டு, உத்தண்டம், சுந்தரம், தண்டபாணி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த செவரு மேலே இருந்து துப்புக்கிட்டீர்னு தண்ணியில் குதிப்பாங்களாம். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு வெளில வரும்போது அந்த கோமணத்தை இழுத்து கட்டின்னு மறுபடியும் அதுலேருந்து ஏறி குதிப்பாங்களாம். ஆனால் இவனை யாரும் சேர்க்க மாட்டாங்க. இவன் கரையில் உக்காந்துன்னு அந்த மீனெல்லாம் அப்படியே ஒரு முழம் நீட்டுக்கு துள்ளி குதிச்சுட்டு இருக்கும். இவன் கூழாங்கல்லாம் எடுத்து அதை குளத்துல போட்டு விளையாடின்னு இருப்பான். அங்கே பார்க்குற பெரியவங்கள்லாம் ஐயோ பாவம் திமேனு உட்காந்துட்டு இருக்கான், சமத்து கோந்தை, இவனையும் உங்களோட விளையாட்டுக்கு சேர்த்துக்கோங்கடா அப்படின்னா அவங்க யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவனை பற்றி, பெரியவங்களுக்கு தெரியல. அதனால பாவம் தேமேனு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நீ வாடா அம்பி, நான் உனக்கு வந்து ஆற்றுல போய் பட்சணம் தரேன், காப்பி பொடி அரைக்கலாம் வரியா அப்படின்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. அதனை காப்பி பொடி அரைக்கிறது அப்படின்னா அந்த காலத்தில் காப்பி பொடி அரைக்கிறதுக்கு ஒரு மெஷின் இருக்குங்க. வீட்டில் வந்து அந்த ஷெல்ஃபில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு ஒரு ஜான் ஒன்றரை ஜான் அவ்வளோதான் இருக்கும். அது அது ஒரு கைப்பிடி காப்பி கொட்டை, அதை வறுத்து அதில் போட்டு அரைச்சி அப்படியே அந்த பொடியை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போயிட்டு டிகாஷன் போட்டு, இப்படித்தான் அந்த காலத்தில் காப்பி போட்டது. இப்போ அந்த மாதிரி மெஷின் எங்கேயும் பார்க்கறது கிடையாது. இப்போ டிகாஷனே வந்து பல பேர் இல்லை, எல்லாமே இன்ஸ்டன்ட் தான். உலகமே இன்ஸ்டண்ட்டாக போயின்னு இருக்கு போயின்னு இருக்கு அவ்வளோதான். நான் வேற என்னத்தை சொல்றது. அதே மாதிரி வீட்டுக்கு கூட்டு போயிட்டு பட்சணம்லாம் கொடுப்பாங்க. கூடவே கொஞ்சம் காப்பி பொடி அரைச்சி கொடுறா அப்படின்னா அதை கொஞ்சம் பொறுமையாக அரைக்கணும், கையெல்லாம் வலிக்கும் பெரியவங்க அப்படின்னா. இவன் காப்பி பொடி அரைக்கிறதுலேருந்து அவங்களுக்கு கால் அமுக்கி கொடுக்குற வரைக்கும் எல்லாம் வந்து தான் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் வீட்டில் அவங்க அம்மா சொன்னால் மட்டும் எதுவுமே செய்ய மாட்டான். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவங்க அம்மாவுக்கு வந்து இவனோட சேர்த்து அஞ்சு குழந்தைங்க, இவனுக்கு பத்து வயசு தான் ஆகுது. அப்போது வரிசையாக குழந்தைங்க அப்படின்றதுனால எந்த ஒரு குழந்தைக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு அன்பு அரவணைப்பு அப்படின்றது கிடைச்சிருக்காது. அதனால as a matter of fact அப்படியே அவங்க குழந்தைகளை வளர்த்துட்டு இருக்காங்க. மற்றவங்களுக்கு இந்த கன்ஸ்ட்ரெயின்ட் இல்லை அப்படின்றதுனால இவங்க கிட்ட பாசம் காமிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நம்ம குழந்தைகள் கிட்ட அன்பு காட்டலை அப்படின்னா, ஏங்க குழந்தைக்காக தான் எல்லாத்தையும் செய்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம அதை தான் ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கோம். இந்த குழந்தை நல்லா இருக்கணும், அவனை நல்ல இடத்துல படிக்க வைக்கணும், அவனை வந்து ஃபாரின் அனுப்பி படிக்க வைக்கணும், அதுக்காகத்தான் நாங்கள் ஓடி ஓடி பணம் சேர்க்குறோம் இப்படின்னு சொல்லின்னு குழந்தைய நம்ம வந்து கொஞ்சிறது கிடையாது, அன்பு அரவணைப்பு காட்டுறது கிடையாது. அதனால எல்லாமே ஒரு மெட்டீரியலிஸ்டிக்காக போய் நிற்குதுங்க. அந்த குழந்தைக்கு வந்து நமக்காக சேர்க்குறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை. நீ எவ்வளோ வேணா பணத்தை சேர்த்துப்போ, அது கூட எனக்கு கவலை இல்லை. அட்லீஸ்ட் என்னோட ஒரு பத்து நிமிஷமாவது ஒரு நாள் உட்காந்து பேசுறியா, இதுதான் அந்த குழந்தை எதிர்பார்க்குது. ஆனால் நம்ம பணம் தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிக்கின்னு குழந்தைக்காக தானே இதெல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளை நாமே ஏமாத்திக்கின்னு குழந்தைகளையும் ஏமாத்தின்னுக்கிறோம். அதை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இவங்க அம்மா இவன் எப்போ பார்த்தாலும் டே கடங்காரா அப்படின்னு தான் கூடுவாங்க. இவன் எப்படின்னா ரொம்ப நல்ல பையன், திவேன்னு இருப்பான், அப்படியே நடந்து போயிட்டே இருப்பான். எதிர்க்க குழந்தை வரும், டக்குன்னு குறுக்க காலை விடுவான். அது கீழே விழுந்துட்டு எங்கேயாவது சராச்சின்னு ஓன்னு அழும். உடனே அந்த குழந்தையோட அம்மாவோ மற்றவங்களோ வருவாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, இல்லை கீழே விழுந்துட்டா, ஒன்றுமே தெரியாத மாதிரி இவன் இருப்பான். உடனே இவங்க அம்மா வந்து, இந்த கடங்காரன் தான் ஏதாவது பண்ணியிருப்பான், பூனை செய்கிறதெல்லாம் விஷமோ, ஆனால் அடித்தா பாவம்ன்ற மாதிரி எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம் அப்படின்னா, உடனே அவங்கெல்லாம் ஏண்டி குழந்தைய எப்படி கரிச்சு கொட்டுற, அவன் பாவம் தேமேன்னு இருக்கான், நல்ல பையன் அப்படின்ட்டு அவனை வீட்டுக்கு கூட்டு போயிடுவாங்க. அந்த அக்ரஹாரத்தில் இருந்த நிறைய மனிதர்களை பற்றி சொல்கிறான் அவன். மீனா, ருக்கு, பட்டு, லலிதா, கௌரி பாட்டி, ஆனந்த சர்மா, வைத்தா, ராகவையர், கணபதி ஐயர், சங்கர சர்மா, இவங்க எல்லாருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் தெரியும் அப்படின்னு. இன்னைக்கும் கிராமங்கள்ல, சிறிய கிராமங்கள்ல வந்து எவரிபடி நோஸ் எவரிபடின்னு தான் சொல்லணும். அதுவும் அக்ரஹாரம் அப்படின்றது ஒரு தெரு அப்படின்னும் போது எல்லாருக்கும் எல்லாரையும் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இன்னைக்கு வந்து எதிர்த்த வீட்டில் இருக்கிறவன் பேர் கூட நமக்கு தெரியாது. போஸ்ட்மேனோ இல்லை வேற யாரோ வந்து இன்னார் இருக்காரா அப்படின்னா, நீங்கள் டோர் நம்பர் சொல்லுங்க, மனுஷங்களை வெறும் நம்பர் ஆக்கிட்டோம், பேருன்றது ஒண்ணுமே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா இவன் சொல்றான், நான் இந்த மனுஷங்களை பத்திலாம் எழுத போறதில்ல, பூனையை பத்தி எழுத போறேன், அக்ரகாரத்து பூனை. இதுல பூனையை பத்தி ஒண்ணு சொல்றார், பூனைகளுக்கு வந்து அலுப்பு, சலிப்பு, பயம், சங்கடம் இதெல்லாம் கிடையாது அப்படின்றாரு. நிஜம்தான். அதே மாதிரி நாயை பத்தி ஒண்ணு சொல்லுவாங்க, நாய்க்கு வந்து நிக்க நேரமும் இல்லை வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த நாயாவது சாவகாசமா நடந்து போய் பார்த்துருக்கீங்களா? இங்கேருந்து அங்கே போகுது அப்படின்னா டக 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 டகன்னு போகும். ஏன்னோ ரொம்ப அவசரமா கடையில போயிட்டு ஒரு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வரா மாதிரி அங்கே போயிட்டு நிற்கும். அப்புறம் அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு கட கட கடன்னு போகும். இதுதான் அந்த மாதிரி தான் பூனையை பற்றி அவர் சொல்லியிருக்கார். இவனுக்கு வந்து பூனைனாலே பிடிக்காதான், ஃபார் that matter செல்லப்பிராணினாலே பிடிக்காதான். ஆனால் சிங்கம் புலியெல்லாம் பிடிக்குமா? அதுலேயும் ரொம்ப அழகாக ஒன்று சொல்றார், பார்க்காத வரைக்கும், பார்த்துட்டா அதுக்கப்புறம் அது பிடிக்காம போயிடும் இல்லையா அப்படின்றாரு. சில விஷயங்கள் நம்ம கற்பனையிலேயே எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம், ஆனால் பார்த்த பிறகு அதெல்லாம் விலகிவிடும். அந்த மாதிரி தான் இது. போற போக்குல இந்த மாதிரியான இந்த ஆழ்மனதின் ஆச்சரியங்களை எல்லாம் அப்படியே தூவிட்டு போறாரு ஜேகே. இவனுக்கு பொழுதுபோக்கு என்ன தெரியுமா? இந்த கட்டெரும்பு இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி வச்சுன்னு அதை ரெண்டு காலை மட்டும் அதை ஓட கிள்ளி போட்டு அது துடிக்கிறத பார்த்து ரசிக்கிறது. அதுக்கப்புறமா அந்த ஒரு குச்சி எடுத்து நடுமுதுகில் குத்தி ரெண்டா வெட்டி போடுவானா, அது கொஞ்சம் துடிக்கும். அதுக்கப்புறம் அந்த பல்லி ஓடி இருந்தது அப்படின்னா அதை கட்டி எடுத்து அடிச்சு அது வாழை துண்டாக்கிட்டு ஓடிடும். அதுக்கப்புறம் அந்த தும்பி இருந்ததுன்னா அதை பிடிச்சி அது வாலில் கயிறை கட்டி அதை பறக்க விட்டு, இதெல்லாம் தான் அண்ணனுக்கு பொழுதுபோக்கு. இப்படித்தான் இருந்திருக்கு. இப்போ ஒரு நாள் ஜெயா மாமி அப்படின்றா அவங்க வீட்டு தண்ணியில் உக்காந்துன்னு இருக்கும்போது உள்ளேருந்து ஒரு சத்தம். என்னடான்னு பார்த்தா ஒரு பெருச்சாளி ஒன்று எங்கேயோ போயிட்டு இருக்குது. அந்த மாமி கத்துறா. இவனுக்கு ஒரு அல்வா மாதிரி சான்ஸ், சும்மா இருப்பானா, ஒரு கட்டை எடுத்துட்டு போறான். டேய் வானாடா, அது வந்து மேலே பொறாண்டிட போறதுடா அப்படின்னு மாமி சொல்ல சொல்ல, எனக்கு கிடைச்ச சான்ஸை விட்டுருவானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டையை எடுத்து பெருச்சாளி மண்டையில ஒரே போடு, நசுங்கி செத்து போயிருது, ரத்தமெல்லாம் தெரிக்கிறது. மாமி என்ன நினைச்சிட்டா, ஐயோ பாவம் குழந்தை ஏதோ பண்ணிட்டான் பயந்துட்டான் போல இருக்கே அப்படின்னு அவனை கூட்டிட்டு போயிட்டு அவனை வந்து சமாதானப்படுத்திட்டு சரி சரி வேலைக்காரி வருவோ அதெல்லாம் வந்து துடைக்க சொல்லலாம் அப்படின்றான். இதுல அவன் சொல்றான், இந்த மாதிரி கொலை செய்யறதை தவிர எனக்கு இன்னொரு பொழுதுபோக்கும் இருக்கு. அது என்னடா அப்படின்னா கொலை செய்யறத பார்க்கறது. என்ன கொலைன்னா, இந்த அக்ரகாரத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் ஒரு கசாப்பு கடை இருக்கும் போல இருக்கு. அங்கே வந்து இதெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க இல்லையா மாமிசத்தை. இதையெல்லாம் இவன் மட்டும் போகாம கூட சில ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு போவானா, வாங்கடா அங்கே வெட்டுறா பாருங்க அப்படின்னு. அந்த கசாப்பு கடையில் வேலை செய்கிறவன் ஒருத்தன் அந்த பக்கம் தெரு வழியாக போகும்போது இவனை வந்து எல்லாம் தூண் பின்னாடி இருந்து மற்ற இடத்துல இருந்து வேடிக்கை பார்க்கறது தான் இவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. அவன் வந்து நல்லா கட்டாமீசை வச்சுட்டு ஒரு காக்கி பை, ஒரு பழைய சைக்கிளில் வருவானா, அந்த பையில ரத்த கரையோடு இருக்குமா அந்த கத்தி, அதை எடுத்துட்டு அவன் அந்த தெரு வழியாக போயிட்டும் வந்துட்டும் இருப்பான் போல இருக்கு.
இந்த பூனை ஒன்று அக்ரகாரத்தில் நுழைஞ்சு ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கு. அதில் அவன் சொல்கிறான், பூனை வந்து மாமிச பட்சினி தானே, ஆனால் அக்ரகாரத்தில் வந்ததுனால அதுவும் வந்து சைவமே சாப்பிட்டு பழகின்றது. என்ன எல்லா வீட்லேயும் போயிட்டு அந்த பாலை தட்டி குடிச்சிரும், இது மாதிரி அட்டூழியம் பண்ணிட்டு. ஒரு நாள் ஜெயா மாமி கத்துறா, ஐயோ நான் வச்சிருந்த பாலையெல்லாம் தட்டி கொட்டிட்டு போயிடுத்தே, நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு. இவனுக்கு அந்த பூனையை ஏதாவது பண்ணணும்னு. அந்த மாமி சொல்கிறா, இல்லடா பூனையெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது, விட்டுடு அப்படின்றான். ஆனால் இவன் கேட்கறதா இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணுறான், அந்த வெந்நீர் உள்னு சொல்லுவாங்க பாத்ரூமை, அங்கே வந்து ஒரு தட்டில் பாலை வச்சுட்டு இவன் ரொம்ப திடீர்னு காத்துன்னு இருக்கான். ரொம்ப நேரம் கழிச்சு அந்த பூனையும் வர்றது, அந்த ரூமில் பாலை பார்த்த உடனே போயிட்டு நக்கி குடிக்கிறது. இவன் கதவை சாத்திட்டான். என்ன பண்ணுறான், மாமி கிட்ட வந்து சொல்கிறான், மாமி மாமி இது பாருங்க அந்த வெந்நீர் உள்ள வந்து பூனை மாட்டின்றது அப்படின்னு. உடனே மாமி சொல்கிறா, என்னடா பண்ணுறது? இல்லை அது டேய் கதவை திறந்தா அது வெளில போயிடுமாடா, அது உள்ள இருக்கிற வரைக்கும் கதவை சாத்தி வச்சிருந்தா நாம எப்படா வெந்நீர் உள்ள போய் குளிக்கிறது அப்படின்றான். ஆனால் இவன் என்னவோ பண்ணி அதை வெளில வரும்போது ஒரு கோணியில் பிடிச்சிடுறாங்க. உடனே மாமி கத்துறா, டேய் அதை ஒன்றும் பண்ணாதடா, அது உடம்புலேருந்து ஒரு மயிர் உழுந்தா கூட வந்து தோஷம் பாவம் அப்படின்றான். இவன் வந்து இல்லை மாமி, நான் வந்து இந்த கோணியோடு எடுத்துட்டு இதை ரொம்ப தூரம் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்றான். உடனே அதுக்கு மாமி சொல்கிறா, ஆ நீ விட்டுட்டு நீ திரும்பி வரத்துக்குள்ள அந்த பூனை வந்து நிற்கும் பாரு அப்படின்றான். ஆனால் விட்டுட்டு வரத்துக்காக அவன் பிடிக்கல. என்ன பண்ணுறான், அந்த பூனையை கோணியில் கட்டிட்டு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுக்கிறான், வாங்கடா அப்படின்னு. அந்த கசாப்பு கடை வச்சிருக்கவர் போயிட்டு வராரு இல்லையா, அந்த தெரு வழியாக போகும்போது அவர் வரார். இவன் என்ன பண்ணுறான், அவர்கிட்ட போயிட்டு ஒரு சின்ன உதவி பண்ணணும் அப்படின்றான். அவர் கேட்குறார், அது என்ன கோணியில் அப்படின்றார். அந்த பூனை ரொம்ப லூட்டி பண்ணுறது, அதனால அதை கொல்றதுக்காக பிடிச்சின்னு வந்திருக்கேன் அப்படின்றான். அவர் கேட்குறார், நீயேவா பிடிச்சேன் அப்படின்ன உடனே இவனுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ஆமாமா நானே பிடிச்சேன் அப்படின்றான். அவர் உடனே கேட்குறார், வெட்டுறதுக்கு கத்தி வேணுமா அப்படின்ன உடனே, இல்லை இல்லை அது நீங்கள் தான் இந்த ஆடெல்லாம் விட்டு வேலே, அதனால நீங்கள் தான் இதை வெட்டணும் அப்படின்றான். ஓ அப்படியா அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு அந்த கத்தியை எடுக்கிறார். அப்படி அந்த கூரா இருக்கு இல்லையா, அந்த கட்டவரல் நுனியில தடவுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தடவி பார்க்கறார். நான் பூனையெல்லாம் இது வரைக்கும் வெட்டினது இல்லைப்பா, ஏன்னா பூனையை வந்து யாரும் சாப்பிட்றதில்ல, நாங்களும் சாப்பிட்றதில்ல, நான் வெட்டி தரேன், நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறார். உடனே இல்லை இல்லை அதை வெட்டினா குழியில் புதைச்சிடலாம் அப்படின்றான். அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை இல்லை சாப்பிட்டுடணும், அப்போதான் பாவம் இல்லை. இப்போ நான் எதுக்கு ஆட்டை வெட்டுறேன், அதை சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்க சாப்பிடலன்னா நான் வெட்டவும் மாட்டேன்.
நான் ஆடு வெட்டுறப்ப நீ பார்த்துருக்கியா அப்படின்றாரு. அவன் சொல்றான், ஆ பார்த்துருக்கேன், நீங்க ஏதோ மந்திரமெல்லாம் கூட சொல்லி வெட்டுவீங்களே அப்படின்றான். அது மந்திரம் சொல்றது அதுக்கு இல்லை தம்பி, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆண்டவனை தொழுவுறது இல்லையா, அதுதான். வெட்டுறது விளையாட்டு இல்லப்பா, அது என் குடும்பத்துக்கு கஞ்சி ஊத்துற தொழில். நான் அதுக்காக உங்ககிட்ட காசெல்லாம் கேட்க மாட்டேன், நான் வெட்டுறேன், ஆனால் இதை யாராவது சாப்பிடணும், சரியா? ஏன்னா எதையும் வீணாக்கக்கூடாது, வீணாக்கினா அது கொலை, அது பாவம் அப்படின்றாரு. உடனே அவன் கேட்குறான், இல்லை இன்னைக்கு மட்டும் சும்மா விளையாட்டுக்கு இந்த பூனையை வெட்டிடுங்களேன் அப்படின்றான். உடனே அவர் அந்த கத்தியை எடுத்துட்டே சொல்றாரு, விளையாட்டுக்கு கொலை பண்ண சொல்றியா? ம் சரி, விளையாட்டுக்கு கொலை பண்ண ஆரம்பிச்சா கத்தி பூனையோட நிற்காது தம்பி. நான் உன்னை கேட்குறேன், விளையாட்டுக்கு உன்னை வெட்டினா என்ன அப்படின்றாரு. இவனுக்கு அப்படியே கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. இல்லை இந்த பூனை விஷமம் பண்றது அப்படின்றான். நீ விஷமம் பண்றது இல்லையா? பூனைன்னா விஷமம் பண்ணத்தான் செய்யும், விஷமம் பண்ணாதான் பூனை. அந்த மாதிரி தான் சின்ன பிள்ளைங்களும் விஷமம் பண்ணிட்டு தான் இருக்கணும். விஷமம் பண்ணாதானே அது சின்ன குழந்தை. நீ என்ன பண்ணு, இதை கொண்டு போயிட்டு வீட்டில் கொடுத்து அடுப்பங்கரையிலேயே பூட்டி வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோணி இருக்கு இல்லையா, அதை வாங்கி அதை பிரித்து உதறார். அந்த பூனை தப்பிச்சோம் பழிச்சோம்னு ஓடி போயிடுறது. அப்போ கூட இருந்த பசங்களெல்லாம் சிரிக்கிறாங்க. அந்த கடாமீசை வச்சிருக்காரு, அவரும் சிரிக்கிறார். ஆனா இவனும் சிரிச்சான். அன்னைக்கு ராத்திரி எல்லாம் அழுதுட்டு இருக்கான். எதுக்காகனா பூனை தப்பிச்சு போயிடுத்தே அப்படின்றதுக்காக இல்லை. இது வரைக்கும் எத்தனை கட்டெரும்பு, தும்பி, ஓணான், பல்லி அப்படின்னு கொலை பண்ணியிருப்பான் விளையாட்டா. நாயை அவன் வந்து எத்தனை தடவை கல்லெடுத்து அடிச்சிருக்கான். கடைசி அவர் முடிக்கிறார், நான் இப்போ அக்ரகாரத்தில் இல்லை, ஆனால் இப்போ அங்கே ஒரு பூனை இருக்கும் இல்லையான்னு. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.